இப்போ நம்ம அஞ்சு வட்டத்தம்மன் மீது பக்தி கொண்டு வேண்டினோமா, நமக்கு நடக்க வேண்டிய காரியம் சரியாக நடக்க வேண்டும், சரியாக நடக்காம இருந்துவிடக் கூடாது என்ற பயத்தினால் வேண்டினோமா நடுவர்களே?
பயத்தினாலதான் வேணும்.
ஆகவே அழகான தீர்ப்பை வழங்கிய நடுவர் அவர்களுக்கு
பட்டிமன்றத்துல நடுவருக்கே ஆகவே சொன்ன ஒரே பேச்சாளர் எங்க அண்ணன் நடராஜன் தான்.
நடுவர்களே, இறைவன் என்னும் மகாசக்தி ஒன்று இருக்கின்றது. நம்மை மீறி எந்த நொடி வேண்டுமானாலும், எந்த நேரத்தில் வேண்டுமானாலும், எந்த கணத்தில் வேண்டுமானாலும், எது வேண்டுமானாலும் நடக்கும் என்ற பயத்தில் தான் மக்கள் இறைவனை தேடி வழிபட்டு கொடுக்கிறார்களே தவிர பக்தியினால் அல்ல நடுவர்களே.
உண்மை உண்மை.
பக்தியினால் ஒருவன் இறைவனை தேடி வழிபட வேண்டும் என்றால் அவன் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டே தவம் செய்யலாம், தியானம் செய்யலாம், இறைவனை மனதார வேண்டிக் கொண்டு அவனை வேண்டிக் கொண்டே இருக்கலாம். கோயில் கோயிலாக செல்ல வேண்டிய அவசியம் இல்லை நடுவர்களே. திருப்பதிக்கு சென்றால் செல்வம் பெருகும் என்றது உண்மைதான். ஆனால் அந்த செல்வம் வராமல் போய்விடுமோ என்ற பயத்தினால் திருப்பதிக்கு செல்கிறான் அவர்களே. திருக்கடையூர் மார்க்கண்டேயரை வழிபட்டால் ஆயுள் விருத்தியாகும் என்பது உண்மைதான். ஒருவேளை நாம் போகாமல் இருந்தால் நம்முடைய ஆயுள் ஏதாவது தகராறு ஏற்பட்டு விடுமோ என்ற பயத்தில் தான் செல்கிறான் நடுவர் அவர்களே. திருக்கருக்காவூருக்கு செல்லுகிறான். கருத்தரிக்க வேண்டும், குழந்தை நல்ல விதமாக ஆரோக்கியமாக பிறக்க வேண்டும் என்று மருத்துவரை பார்க்க தவறினாலும் திருக்கருக்காவூருக்கு முதலில் சென்றுவிட்டு பிறகு வந்து மருத்துவரை பார்க்க நடுவர்களே. ஏனென்றால் எந்த தகராறும் எந்த இடையூறும் நடந்துவிடக்கூடாது என்ற பயத்தில் தான் நடுவர்களே. சனிப்பயிற்சிகளோட சகோதரி கலைச்செல்வி பேசினாங்க. சனிப்பயிற்சிக்கு எவ்வளவு கூட்டம் வந்தாங்க? நான் சொல்றேன், 14 லட்சம் பேர் அக்கா. 14 லட்சம் பேர் சனிப்பயிற்சி வந்தாங்க. ஏன்னா 5ல வந்தா பஞ்சம சனி, 6.